திருடர்களின் இளவரசரே நாமல் எம்பி, அனுரதரப்பு அமைச்சர் கண்டனம். சீரற்ற காலநிலையால் ஒன்பது பேர் பலி. யாழ் மக்களுக்கு முக்கிய எச்சரிக்கை. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், மன்னிப்பு கோரும் சஜித். உயர்தர பரீட்சை வினாத்தாள் கசிவு, சிஐடியில் முறைப்பாடு. அரசுக்கு எதிராக நுகேகொடையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய மக்கள் சக்தியின் ஏற்பாட்டில் நடைபெற்ற பேரணியை அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் என்று தேசிய மக்கள் சக்தி தரப்பு கடுமையாக விமர்சித்துள்ளது. நாமல் ராஜபக்ச எம்பியை திருடர்களின் இளவரசர் என்றும் அனுர தரப்பு விளாசி தள்ளியுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். இந்த நாடு வங்குரோத்து நிலை அடைவதற்கு மஹிந்த ராஜபக்சவின் குடும்பமே பதில் சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்திய அமைச்சர், நுகேகொடையில் மேடையில் இருந்தவர்கள் அனைவரும் ஏற்கனவே சிறை சென்று வந்தவர்கள் என்றும் இன்று எல்லா திருடர்களும் ஒரே மேடையில் தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிராக அணிதிரண்டுள்ளனர் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் ஹரின் பெர்னாண்டோ ஒரு காலத்தில் மஹிந்தவை பகல் திருடன் என்று வர்ணித்த அதே வாயால் இன்று நாமல் ராஜபக்சவை இளவரசர் என்று சொல்வதை சாடியுள்ள பிரதி அமைச்சர் நாமல் ராஜபக்சவை திருட்டு இளவரசர் என்று மட்டுமே ஏற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சி என்பது இனவாதத்தின் சின்னம் என்றும் இந்த திருட்டு கும்பல் மீண்டும் இனவாதத்தை உருவாக்கி நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தி ஆட்சியை கைப்பற்ற பகல் கனவு காண்கின்றது. ஆனால் இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும் புத்திஜீவிகளாக சிந்திக்கின்ற காரணத்தால் அந்த கட்சியால் இந்த முயற்சியில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது என்று பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஒன்பதாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொட்டிப்பிள்ளை தெரிவிக்கையில், தொடரும் மழையுடனான வானிலை காரணமாக பல பிரதேசங்களில் வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் சில இடங்களில் வீதிகளில் கற்பாறைகள் சரிந்து வீழ்ந்த சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக அவர் கூறினார். இதனிடையே பத்து மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கண்டி, பதுளை, கொழும்பு, காலி, கம்பாந்தோட்டை, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் கடந்த மாதங்களாக கட்டுப்பாட்டில் இருந்த டெங்கு தொற்று கடந்த இரு வாரங்களுக்குள் வேகமாக அதிகரித்து அபாய நிலையை எட்டியுள்ளது என்று யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணியாளர் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட டெங்கு கட்டுப்பாட்டு குழு கூட்டத்தில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணியாளர், யாழ் மாவட்ட செயலர் உள்ளிட்டோரின் பிரசன்னத்துடன் பொது சுகாதார சேவைகள் பதவி நிலை அதிகாரிகள், யாழ் மாவட்டத்தின் அனைத்து பிரதேச சபைகள், பிரதேச செயலாளர்கள், பாடசாலைகள், கல்வி திணைக்களங்கள், அரச பொது நிறுவனங்கள் ஆகியவற்றின் பதவி நிலை அதிகாரிகள், முப்படைகள், போலீஸ் உட்பட பாதுகாப்பு தரப்பின் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இந்த ஆண்டின் கடந்த பத்து மாதங்களில், குறிப்பாக கடந்த இரு வாரங்களில் காலநிலை மாற்றம் காரணமாக தொற்றாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து மாவட்டத்தின் அபாய மட்டத்தை கடந்துள்ளது. இது தொடருமானால் பாரிய சவாலை யாழ் மாவட்டம் எதிர்நோக்க நேரிடும். அதனால் துறைசார் அதிகாரிகள் மக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதுடன் பாடசாலைகள், வீடுகள், ஆலயங்கள், அரசு நிறுவனங்கள் என அனைத்து இடங்களிலும் அது தொடர்பான பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். அதற்கான அனைத்து ஒத்துழைப்புகளையும் சுகாதார சேவைகள் பணியகம் வழங்கும் எனவும் பணிப்பாளர் கூறியுள்ளார். திருகோணமலையில் பௌத்த தேரர்களுக்கு நடந்த வேண்டத்தகாத செயற்பாடுகளுக்கு மன்னிப்பு கோருவதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மன்னிப்பு கோர வேண்டிய பொறுப்பாளர்களுக்கு அதை நிறைவேற்றுவதற்கு தேவையில்லாத போதிலும் பொறுப்பு வாய்ந்த மக்கள் பிரதிநிதி என்ற வகையில் எதிர்க்கட்சியானாலும் அதை நிறைவேற்றி வைக்கின்றோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளிப்பதோடு ஏனைய சமயத்தவர்களுக்கும் சமனான உரிமை அளிக்கப்பட வேண்டும். இவற்றில் பிரச்சனை ஏற்படுமானால் தேசிய பாதுகாப்புக்கு பங்கம் ஏற்படலாம். அதனால் நாம் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும். ஒருமைப்பாடே தேசிய பாதுகாப்பாகும். அப்படி பார்த்தால் இன்று நடப்பது பேரழிவாகும். போலீசார் உயர் இடத்தில் கிடைக்கும் பணிப்புரைக்கு அமைய பௌத்த சிலையை அகற்றி பின்னர் வைக்கின்றனர். வேலை செய்ய தெரியாது, அத்தோடு வேலை செய்து பழக்கமில்லை. இவ்வாறான பிரச்சனைகளை மென்மையாக தீர்த்து கொண்டிருக்க வேண்டியதாகும். வார்த்தைகளில் பாரிய செயற்பாடுகள் தொடர்பில் பேசுவோர் செயற்பாடுகளில் இல்லை. நாம் தேர்தலுக்கு அல்லது புல்லடிகளுக்கு மதத்தை பயன்படுத்தாத உண்மையான பௌத்தர்கள் என குறிப்பிட்டுள்ளார். இம்முறை இடம்பெற்ற காபோதர உயர்தர பரீட்சையின் பொருளியல் வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னரே கசிந்ததாக வெளியான தகவல்கள் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு பரீட்சைகள் திணைக்களம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்துள்ளது. கடந்த வாரம் பிரதி பரீட்சைகள் ஆணையாளரினால் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொருளியல் வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதாக கடந்த நாட்களில் சமூக ஊடகங்களில் பல்வேறு செய்திகள் பரவியிருந்தன. இது குறித்து பரீட்சைகள் திணைக்களம் மேற்கொண்ட உள்ளக விசாரணையில் வினாத்தாள்கள் கசிந்தமைக்கான எந்த ஒரு உறுதியான தகவலும் கிடைக்கவில்லை என அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இது குறித்து முறையான மற்றும் விரிவான விசாரணையை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.